திருச்சிற்றம்பலம். திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ 24வது குருமகா சந்நிதானம் அவர்களின் அருளாணையின் வண்ணம் மார்கழி மாதம் 23ஆம் நாள் திருவெம்பாவை 13ஆம் பாடல் விண்ணப்பம். பைங்கூவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் மரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரியம் பாவாய். திருச்சிற்றம்பலம்.
சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல கூத்தபிரானின் பொன்னார் திருவடிகளையும் திரு கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திரு ஆவடுதுறை ஆதீனத்தின் ஆன்மார்த்த மூர்த்திகளான ஸ்ரீ ஞானமா நடராஜ பெருமானின் திருவருளையும் ஆதீன குரு முதல்வர் ஸ்ரீ நமசிவாய மூர்த்திகளின் குருவர்களையும் தனதாக்கிக் கொண்ட ஆதீனத்தின் 24வது குருபீடத்தை ஏற்றருளி சிவஞான செங்கோல் ஒற்றுவரும் ஸ்ரீ ஸ்ரீ குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளையும் ஆதீன குலதெய்வம் ஸ்ரீமத் மாதவ சிவஞான யோகிகளின் பொன்னார் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி மகிழ்கின்றேன். ஸ்ரீ ஸ்ரீ குருமகா சன்னிதானங்களின் அருளாணையின் வண்ணம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தனு மாத சிவநெறி சிந்தனையின் 23ஆம் நாளான இன்று நாம் சிந்திக்க இருப்பது ஸ்ரீ மாணிக்க வாசக பெருமான் அருளி செய்த திருவெம்பாவையின் 13வது திருப்பாடல்.
சிவபெருமானின் இயல்புகளை போற்றி புகழ்ந்து பாடியவாறு நீராடிய இளம் பெண்களுக்கு அந்த பொய்கை சிவமும் சக்தியுமாய் தோன்றுகிறது. பொய்கையை சிவசக்தி மயமாக பாவித்து அவர்களின் திருவருளில் மூழ்கி தன்முனைப்பு அற்று கிடக்கிறார்கள். நுட்பமான பல சித்தாந்த கருத்துகளின் திரண்ட பொருளாக இருந்து திருவெம்பாவையின் முடிமணியாக திகழும் அற்புதமானதொரு திருப்பாடல் இன்றைய நம் சிந்தனைக்கு. பாடலை பார்க்கலாமா? 13வது திருப்பாடல். பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கங்குறுகினத்தால் பின்னும் மரபத்தால் தங்கள் மலம் கழுவு வார்வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைத்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்தினம் சங்கச் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப பொங்கைகள் பொங்க குடை புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடலேரோ எம்பாவாய். இது பாடல். பாடலோட பொருளை இப்ப சிந்திப்போம். பைங்குவளை கார்மலரால் புதிதாக மலர்ந்த கருங்குவளை மலர்களாலும் செங்கமல பைம்போதால் செந்தாமரை மொட்டுக்களாலும் அங்கங்குறுகினத்தால் அழகிய நீர்வாழ் பறவைகளாலும் பின்னும் அரவத்தால் பின்னி கிடக்கின்ற பல வகையான அரவங்களாலும் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினார் தங்களை தூய்மை செய்வதற்காக தங்களை தூய்மை செய்து கொள்வதற்காக வந்தவர்களாலும் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைத்த எங்களுடைய இறைவியையும் இறைவனையும் போன்ற தன்மை கொண்டிருக்கும் பொங்கும் மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து பொங்கி வருகின்ற நீரில் புகுந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கையில் அணிந்துள்ள வளையல்களும் காலில் அணிந்துள்ள சிலம்புகளும் ஒலிக்க கொங்கைகள் பொங்க நெஞ்சம் விம்மி புடைக்க குடையும் புனல் பொங்க ஆடுகின்ற நீர் மேலே எழும்ப பங்கைய பூம்புனல் பாய்ந்து தாமரை மலர்கள் நிறைந்த நீரில் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய் என்று திருவெம்பாவையின் 13வது திருப்பாடலை அருளி செய்திருக்கிறார் மாணிக்க வாசக பெருமான். குளிர்ந்த அகண்ட பொய்கையில் கருங்குவளை மலர்ந்திருக்கின்றது. செந்தாமரை மொட்டுக்கள் மலரும் நிலையில் இருக்கின்றன. கூட்டம் கூட்டமாய் அழகிய நீர்ப்பறவைகள் காணப்படுகின்றன. பாம்புகள் ஒன்றுடன் ஒன்று பிணைந்திருக்கின்றன. இறை சிந்தனையுடன் நீராண்டிக் கொண்டிருக்கும் இளம் பெண்களின் கண்களுக்கு பொய்கையின் இந்த காட்சி அம்மையின் தோற்றத்தையும் பெருமானின் தோற்றத்தையும் நினைவுபடுத்த அவர்களுக்கு பொய்கை சிவசக்தி மயமாய் காட்சி அளிக்கிறது. அந்த காட்சியை நாமும் பார்க்கலாமா? பைங்குவளை கார்மலரால் பொய்கையில் புத்தம் புதிதாக மலர்ந்த கருங்குவளை மலர்கள் இறைவியின் திருமேனி வண்ணத்தையும் இறைவனின் கரிய கண்டத்தையும் நினைவுபடுத்துவதாக அமைந்திருக்கின்றது. செங்கமல பைம்போதால், போது அப்படின்னா முட்டு, இன்னும் சற்று நேரத்தில் மலரப் போகும் முட்டு. பொய்கையில் பூத்துள்ள செந்தாமரை முட்டுக்கள் அன்னையின் திருவடிகளையும் பெருமானின் திருமேனியின் வண்ணத்தையும் நினைவுபடுத்துவதாக அமைந்திருக்கின்றது. அடுத்து அங்கங்குறுகினத்தால், அங்கங்குறுகினம் அப்படிங்கிறத அம் கூட்டல் கம் கூட்டல் குறுகியினம் அப்படின்னு பிரித்து பொருள் கொள்ள வேண்டும். அம் அப்படின்னா அழகிய, கம் அப்படின்னா நீர், குறுகியினம்னா பறவை இனம். நீரில் வாழக்கூடிய வாத்து, நீர்க்கோழி, நாரை, கொக்கு, மீன்கொத்தி போன்ற அழகிய நீர்ப்பறவைகள் நிறைந்த பொய்கை அந்த பொய்கை.
குறுகி என்பதை கைவளையல் என்று கொண்டு அன்னையின் கைகளில் அணிந்திருந்த வளையல்களையும், அங்கம் என்பதை உடல் உறுப்பாகவும் குறுகி என்பதை கொக்காகவும் கொண்டு பெருமானின் சிரசில் அணிந்த கொக்கின் இறகையும் அங்கம் குறுகினத்தால் என்பது நினைவுபடுத்துவதாக அமைந்திருக்கிறது. அடுத்து பின்னும் அரவத்தால். பொய்கையில் பின்னி கிடக்கின்ற பல வகை அரவங்கள், உமையம்மையின் பின்னப்பட்ட நீண்ட கூந்தலையும் பெருமானின் திருமேனியில் பின்னி கிடக்கும் பாம்புகளையும் நினைவுபடுத்துவதாக அமைந்திருக்கிறது. தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினார். அடுத்து தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினார். தங்களை தூய்மை செய்து கொள்வதற்காக பொய்கைக்கு வந்தவர்கள் மலம் நீக்கம் பெற இறைவனின் திருவருளை அணுகுவதை குறிக்கிறது. எப்படி அணுகுகிறார்கள்? கொஞ்சம் ஆழமா சிந்திக்கலாமா? சிவாய நம என்ற சூட்சும பஞ்சாக்கரத்தில் இறைவனுக்கும் பாசத்துக்கும் இடையில் இருக்கும் யகரமாகிய உயிர் சிகரமாகிய சிவத்தை சார மகரமாகிய ஆணவ மலத்தை நீக்க விரும்புகிறது. அப்பொழுது நகரமாகிய மறைப்பாற்றல் வகரமாகிய அருள் ஆற்றலுடன் இணைந்து அருளாகவே மாறிவிடுகின்றது. மீதமுள்ள சிவய என்ற அதிசூக்கும பஞ்சாக்கரத்தில் இறைவன், இறைவி, உயிர் என்ற மூன்று பொருட்கள் இருக்கின்றன. இதில் மகரம் இல்லை என்றாலும் யகரம் தன் இருப்பை உணர்வதால் வாசனை உள்ளதாகின்றது. அந்த வாசனையை நீக்கிக் கொள்ள உயிர் வகரமாகிய அன்னையை அணுகுகின்றது. வகரம் யகரத்தை சிவத்துடன் சேர்த்துவிட்டு தானும் சிகரத்துடன் ஒன்றாகி விடுகின்றது. யகரம் மலவாசனை நீக்கப்பட்டதால் தன் இருப்பை உணராமல் சிகரத்துடன் ஒன்றுகின்றது. யகரம் இப்பொழுது சிகரமாயிற்று. மகா காரண பஞ்சாட்சரமாகிய சிகரம் மட்டுமே நிற்கின்றது. இப்படி தங்களின் மலம் கழுவ விரும்பி வந்து சாரும் பக்குவமடைந்த உயிர்களின் மலத்தை கழுவுகின்றான் இறைவன். எப்படி கழுவுகின்றான்? எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவில். மடு அப்படின்னா பொய்கையில் உள்ள ஆழமான பள்ளம். அந்த பள்ளத்தில் பொங்குகின்ற நிரம்பி தழுவுகின்ற நீரினால் எங்கள் பிராட்டியும் எங்கள் தலைவனும் மலத்தை நீக்குகின்றார்கள். எப்படி நீக்குகின்றார்கள்? எப்படி நீக்குகின்றார்கள்? அவரவர்களின் பக்குவங்களுக்கு ஏற்ப நான்கு வகைகளில் நீக்குகிறார்கள். அது என்ன நான்கு வகை? அது என்ன நான்கு வகை? பைங்குவளை கார்மலரால், செங்கமல பைம்போதால், அங்கம் குறுகினத்தால், பின்னும் அரவத்தால் என்ற நான்கு வகை. அது எப்படி இப்ப பார்க்கலாம். ஒண்ணு, பைங்குவளை கார்மலரால். கருங்குவளை மலர் என்பது கண்களை குறிக்கும். அப்படி குறிப்பதால் பைங்குவளை கார்மலரால் என்பது ஆச்சாரிய மூர்த்திகளின் திருநோக்கத்தால் பாசத்தை நீக்கும் நயன தீட்சையை குறிக்கின்றது. இரண்டாவது செங்கமல பைம்போதால். தாமரை மலர் அப்படிங்கிறது இதயத்தை குறிக்கின்றது. ஆச்சாரிய மூர்த்திகள் பாவனையால் தன்னை சரணடைந்த பக்குவமடைந்த உயிரின் இதய கமலத்துள் புகுந்து அவன் அறிவை வாங்கி தன் இதய தாமரையில் கலந்து பின் அவனிடமே நிலைப்படுத்தும் மானத தீட்சை. செங்கமல பைம்போதால் என்பது மானத தீட்சையை குறிக்கின்றது. அடுத்து மூன்றாவதாக அங்கம் குறிக்கின்றதால். அங்கம் என்பது ஆச்சாரிய மூர்த்தியின் திருக்கரத்தையும் திருவடியையும் குறிக்க, அங்கம் குறிக்கிறதால் என்பது பரிச தீட்சையால் ஆச்சாரிய மூர்த்தி மலத்தை நீக்குவதை குறிக்கின்றது.
நான்காவதாக பின்னும் அரவத்தால். அரவம் என்பதை ஒளி என்ற பொருளில் எடுத்துக்கொண்டால் ஆச்சாரியமூர்த்தி தன் வாய் மொழியால் திருவைந்தெழுத்தை உபதேசம் செய்து மலம் நீக்கி உய்வடையச் செய்வது வாசக தீட்சையையும், ஞான சாஸ்திரங்களை கற்பித்து பொய் காட்டி பொய் அகற்றி போதானந்த பொருளாம் மெய்காட்டி ஈடேற்றும் சாஸ்திர தீட்சையும் பின்னும் அரவத்தால் என்பது இருக்கின்றது. இப்படி தன்னை சரணடைந்த உயிர்களின் பக்குவங்களுக்கு தகுந்தவாறு மலம் கழுவுகிறார்கள் எங்கள் பிராட்டியும் எங்கோனும். ஆக அந்த பொய்கையில் புகுந்து பாய்ந்து நம் மலத்தையும் கழுவிக்கொள்வோம். பாய்ந்து பாய்ந்து வேகமாக நீராடும் பொழுது நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலங்கா கையில் அணிந்துள்ள வளையல்களும் காலில் அணிந்துள்ள சிலம்புகளும் ஒலிக்க மலம் நீங்கும். பொங்கைகள் பொங்க தூய்மை அடைந்ததால் நெஞ்சம் விம்மி புடைக்கும். புடையும் புனல் பொங்க ஆடுகின்ற நீர் மேலே எழும்ப பேரின்ப நிலையை அடையும். பங்கைய பூப்புணல் பாய்ந்து அப்படின்னா தாமரை மலர்கள் நிறைந்த நீரில் மூழ்கி பாய்ந்து நீராடும் பொழுது சிவத்தின் வியாபகத்தில் வியாபியமாய் அடங்கும். இறையருள் நம்மை சூழ்ந்திருக்க அதில் மூழ்கி தன்முனை பற்றி கிடப்போம். ஆகையால் ஆடேலோர் எம்பாவாய் என்ற திருவெம்பாவையின் 13வது திருப்பாடலை நிறைவு செய்து அருளியிருக்கிறார் மாணிக்கவாசக பெருமான். இத்துடன் இன்றைய நம் சிந்தனை நிறைவு பெறுகிறது. மீண்டும் திருவெம்பாவை 14ஆம் பாடலுடன் நாளை சந்திப்போம். சிவ சிவ திருச்சிற்றம்பலம்.